லாகூரில் உள்ள பாகிஸ்தான் விமானப்படை தளத்தில் அடுத்தடுத்து 3 குண்டுகள் வெடித்தன. நேற்று 16ஆம் நாள் காரியம் நல்லபடியாக முடிந்தது. அப்பாவி பெண்களின் குங்குமத்தை அழித்தவர்களை ஒழிப்பதற்காக ஆபரேஷன் சிந்தூர் என பெயர் வைத்தார் பிரதமர் மோடி. இந்தியா ஏவுகணைகளை சரமாரியாக செலுத்திய போது சீனாவின் சிஸ்டம் செயல்படவில்லை, பாகிஸ்தான் ரேடாரில் தெரியவே இல்லை.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. லாகூரில் உள்ள பாகிஸ்தான் விமானப்படை தளத்தில் அடுத்தடுத்து 3 குண்டுகள் வெடித்தன. இன்று மே 8ஆம் தேதி காலை போர் பயிற்சியில் பாக் விமானப்படை வீரர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது இந்த குண்டு வெடிப்பு நடந்தது. அப்போது 5 அடி உயரத்தில் ஒரு ட்ரோன் பறந்து கொண்டிருந்ததாகவும் குண்டு வெடிப்பை ட்ரோன் மூலம் நிகழ்த்தி இருக்கலாம் என்றும் அந்த ட்ரோன் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் பாகிஸ்தான் காவல்துறை தெரிவிக்கிறது. குண்டு வெடிப்பால் பீதியில் உறைந்து போயிருக்கிறது லாகூர். மக்கள் அலறி அடித்துக் கொண்டு ஓடினர். இதற்கிடையே பகல்காம் படுகொலைக்கு நேற்று பழி தீர்க்கப்பட்டது. ஹிந்து முறைப்படி ஒருவர் இறந்தால் 16ஆம் நாள் காரியம் செய்வார்கள். நேற்று பகல்காம் தாக்குதல் நடந்து 16வது நாள். அந்த தாக்குதலில் பலியானவர்களின் ஆன்மா சாந்தி அடைய பயங்கரவாதிகள் முகாம்கள் தகர்க்கப்பட்டன, அழிக்கப்பட்டன. 70 இஸ்லாமிய பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். நேற்று 16ஆம் நாள் காரியம் நல்லபடியாக முடிந்தது. ஆபரேஷன் சிந்தூர் எனும் பெயரில் பாகிஸ்தானில் 4 இடங்களிலும் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் 5 இடங்களிலும் இருந்த 9 பயங்கரவாதிகள் முகாம்கள் குறிவைக்கப்பட்டன. நேற்று அதிகாலை 1:05 மணி முதல் 1:30 மணி வரை ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டது. மொத்தம் 25 நிமிடங்களில் ஸ்கால்ப் மற்றும் ஹேமர் வகையை சார்ந்த 24 ஏவுகணைகள் சீறி பாய்ந்தன. தாக்குதல் துல்லியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக செயற்கைக்கோள் வழிகாட்டுதலின்படி செயல்பட்டன. லேசர் வகை வெடிகுண்டுகளும் பயன்படுத்தப்பட்டன. ஸ்கால்ப் ஏவுகணை 1300 கிலோ எடை கொண்டது. ரஃபேல் போன்ற அதிநவீன போர் விமானங்களில் இந்த ஏவுகணையை பொருத்த முடியும். இந்த ஏவுகணை தொலைதூர இலக்குகளை துல்லியமாக தாக்கி அழிக்கும். இந்த ஏவுகணையை MBDA என்கிற ஐரோப்பிய நிறுவனம் தயாரிக்கிறது. பதுங்கு குழிகள் மற்றும் முக்கிய கட்டடங்களை தகர்ப்பதற்கு இந்த ஏவுகணை பயன்படுத்தப்படுகிறது. ரஷ்யா மீது தாக்குதல் நடத்த ஸ்கால்ப் வகை ஏவுகணைகளைத்தான் உக்ரைன் பயன்படுத்தி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஹேமர் ரக ஏவுகணைகள் குறுகிய தூர தரை இலக்குகளை வானிலிருந்து தாக்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றன. இதை பிரான்ஸ் நாட்டின் சஃப்ரான் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் தயாரிக்கிறது. இந்த ஏவுகணைகள் மூலம் நிலையான இலக்குகள் அல்லது நகரும் இலக்குகள் மீது துல்லிய தாக்குதல் நடத்த முடியும். இதில் GPS, அகச்சிவப்பு இமேஜிங் மற்றும் லேசர் கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளன. இந்த இருவகை ஏவுகணை கொண்டு நடத்தப்பட்ட தாக்குதலில் லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது, ஹிஸ்புல் முஜாஹிதின் தலைமையகங்கள் உள்பட 9 பயங்கரவாதிகள் முகாம்கள் மண்மேடாயின. 70 பயங்கரவாதிகள் உயிரிழந்தனர். 60க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். பயங்கரவாதிகள் முகாம்கள் அழிக்கப்பட்டதை ஆளில்லா கண்காணிப்பு விமானங்கள் உறுதி செய்தன. இந்தியாவின் அதிரடி தாக்குதலில் சின்னாபின்னமான 9 முகாம்கள் எவையவை என்பதை தெரிந்து கொள்வோம். பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணம் பகவல்பூரில் உள்ள ஜெய்ஷ் இ முகமது தலைமையகமும் மசூத் அசாரின் மதரசாவுமான மார்க்கஸ் சுபான் அல்லா நிர்மூலமானது. இந்திய பாகிஸ்தான் எல்லையிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் முரிட்கேயில் உள்ள ஹபீஸ் சையதின் மஸ்ஜித் வா மார்க்கஸ் தைபா எனும் லஷ்கர் இ தொய்பா தலைமையகம் அளிக்கப்பட்டது. இங்குதான் மும்பை தாக்குதலில் ஈடுபட்ட அஜ்மல் கசாப், அதே போல டேவிட் ஹட்லி ஆகியோர் பயிற்சி பெற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பஞ்சாப் மாகாணம் தேரா கலான் கிராமத்தில் உள்ள ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத பயிற்சியகம் தகர்க்கப்பட்டது. இங்கிருந்துதான் ஆயுதம், போதைப் பொருட்கள் கடத்தப்படுகின்றன. சியால்கோட்டில் உள்ள மெஹ்மூனா ஜோயா எனும் ஹிஜ்புல் முஜாஹிதீன் பயங்கரவாத முகாம், பிம்பர் என்னும் இடத்தில் உள்ள மார்க்கஸ் ஹக்லே ஹதீத் எனும் லஷ்கர் இ தொய்பா முகாம், கோட்லியில் உள்ள மார்க்கஸ் அப்பாஸ் எனும் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத முகாம், அதே கோட்லியில் உள்ள மார்க்கஸ் ரஹில் ஷாஹித் எனும் ஹிஸ்புல் முஜாஹிதீன் பயங்கரவாத முகாம், முசாஃபராபாத்தில் உள்ள ஷாவாய் நல்லா கேம்ப் எனப்படும் லஷ்கர் இ தொய்பா முகாம், அதே முசாஃபராபாத்தில் செங்கோட்டைக்கு எதிரே அமைந்திருக்கும் மார்க்கஸ் சையத்னா பிலால் எனும் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத முகாம் ஆகியன இந்த அதிரடி தாக்குதலில் ஆபரேஷன் சிந்தூரில் தரைமட்டம் ஆகின. இந்தியாவின் அதிரடி தாக்குதல் குறித்து ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பின் ஸ்தாபகர் மசூத் அசார் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். இந்திய ராணுவம் நடத்திய தாக்குதலில் என்னுடைய மூத்த சகோதரி, அவரது கணவர், என் சகோதரர், 5 குழந்தைகள் உள்பட என் குடும்பத்தை சார்ந்த 10 பேர் மற்றும் என்னுடைய 4 உதவியாளர்கள் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டவர்கள் அல்லாவின் விருந்தினர் ஆகிவிட்டனர். இப்போது கருணையை எதிர்பார்க்க கூடாது. இதில் எனக்கு வருத்தமோ விரக்தியோ இல்லை. மாறாக அந்த 14 பேர் பயணித்த மகிழ்ச்சியான வாகனத்தில் நானும் இணைந்து இருக்க வேண்டும். அவர்கள் புறப்படும் நேரம் வந்துவிட்டது என்று மசூத் அசார் கூறியிருக்கிறார். 1994ஆம் ஆண்டு போலி அடையாள அட்டையுடன் காஷ்மீருக்குள் புகுந்த மசூத் அசார் அங்கே கைது செய்யப்பட்டார். 99ஆம் ஆண்டு வாஜ்பாய் பிரதமராக இருந்தபோது காட்மாண்டிலிருந்து டெல்லிக்கு கிளம்பிய இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானத்தை பயங்கரவாதிகள் கந்தகாருக்கு கடத்தி சென்றனர். அப்போது பயணிகளை மீட்பதற்காக இந்திய சிறையில் இருந்த பயங்கரவாதிகள் பலர் விடுவிக்கப்பட்டனர். அவ்வாறு விடுவிக்கப்பட்ட இஸ்லாமிய பயங்கரவாதிகளில் ஒருவர் மசூத் அசார். 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தாக்குதல், 2008 மும்பை தாக்குதல், 2016 பதான்கோட் தாக்குதல், 2019 புல்வாமா தாக்குதல் என அனைத்துக்கும் மூளையாக இருந்தவர் மசூத் அசார். அவரை சர்வதேச குற்றவாளி என ஐநா பாதுகாப்பு கவுன்சில் அறிவித்திருக்கிறது. இந்த முறையும் மசூத் அசார் தப்பிவிட்டார். சுற்றி இருந்தவர்கள் பலியாகி உள்ளனர். ஆபரேஷன் சிந்தூரை நடத்தியவர்கள் 2 பெண்கள். ஒருவர் விங் கமாண்டர் வியோமிகா சிங், மற்றொருவர் கர்னல் சோஃபியா குரேஷி. தாக்குதலுக்கு பின்னர் செய்தியாளர்கள் கூட்டத்தில் இருவரையும் முன்னிலைப்படுத்திய மத்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி பேசினார். ஓரிரு வார்த்தைகள் பேசிவிட்டு அவர் ஒதுங்கிக் கொள்ள wing commander Vyomika Singh, colonel Sofiya Qureshi ஆகியோர்தான் operation Sindoor பற்றி விளக்கம் தந்தனர். அப்போது அவர்கள் கம்பீரமாகவும் துணிச்சலுடனும் அளித்த பேட்டி அனைவரையும் மெய்சிலிர்க்க வைத்தது. கர்னல் சோஃபியா குரேஷி கூறுகையில், நம்பகமான உளவு தகவல்கள் அடிப்படையில் தாக்குதலுக்கான இலக்குகள் தேர்ந்தெடுக்கப்பட்டன. பாகிஸ்தானில் எந்த ராணுவ நிலையும் குறிவைக்கப்படவில்லை என்று குறிப்பிட்டார்.
ऑपरेशन सिंदूर 22 अप्रैल को पहलगाम में हुए विभत्स आतंकवादी हमले के शिकार मासूम नागरिकों व उनके परिवारों को न्याय देने के लिए लॉन्च किया गया था। इस कार्रवाई में 9 टेररिस्ट कैंप्स को टारगेट किया गया और पूरी तरह से इसे बर्बाद किया गया।
விங் கமாண்டர் வியோமிகா சிங் கூறுகையில், இந்தியா தனது பதிலடியில் நிதானத்தை கடைபிடித்தது. என்றாலும் நிலைமையை மேலும் மோசமாக்கும் வகையில் பாகிஸ்தான் ஏதேனும் விஷமம் செய்தால் பதிலடி கொடுக்க இந்திய படைகள் தயாராக உள்ளன என்றார்.
India has demonstrated considerable restraint in its response. However, it must be said that the Indian Armed Forces are fully prepared to respond to Pakistani misadventures, if any, that will escalate the situation.
இந்திய ராணுவத்தின் சிக்னல்ஸ் படைப்பிரிவு அதிகாரியான கர்னல் சோஃபியா குரேஷி வலுவான ராணுவ பின்னணியை கொண்டவர். ஐநா அமைதி பணிக்கான இந்திய படைக்கு தலைமையேற்ற முதல் பெண் அதிகாரி என்கிற பெருமைக்கு உரியவர்.
புனேயில் நடந்த பன்னாட்டு ராணுவ பயிற்சியில் இந்திய ராணுவ பிரிவை வழிநடத்திய முதல் பெண் அதிகாரி ஆவார். குஜராத் மாநிலம் வதோதராவில் பிறந்த சோஃபியா குரேஷி ராணுவ குடும்பத்தை சார்ந்தவர். இவரது தாத்தா இந்திய ராணுவத்தில் பணியாற்றி இருக்கிறார். பயோகெமிஸ்ட்ரி முதுநிலை பட்டதாரியான இவர் 1999 அதிகாரிகள் பயிற்சி அகாடமி மூலம் இந்திய ராணுவத்தில் இணைந்தார். படிப்படியாக பதவி உயர்வுகள் பெற்றார். விங் கமாண்டர் வியோமிகா சிங் இந்திய விமானப்படையில் ஒரு திறமை வாய்ந்த ஹெலிகாப்டர் விமானி ஆவார். பொறியியல் பட்டதாரியான இவர் முதல் தலைமுறை ராணுவ அதிகாரி ஆவார். பள்ளி பருவத்திலேயே விமானியாக வேண்டும் என்பது இவரது கனவாக இருந்தது. தேசிய மாணவர் படையில், அதாவது NCCயில் இணைந்து பயிற்சி பெற்று வந்தார். இந்திய விமானப்படையில் கடந்த 2019 டிசம்பர் 18ஆம் தேதி விமானியாக சேர்ந்தார். இவர் ஜம்மு காஷ்மீர் மற்றும் வடகிழக்கு பிராந்தியத்தில் உயரமான மிகவும் சவாலான நிலப்பரப்புகளில் சேட்டக் சீட்டா போன்ற ஹெலிகாப்டர்களை இயக்கி இருக்கிறார். பல்வேறு மீட்பு பணிகளிலும் இவர் பங்கேற்றிருக்கிறார். இந்த இருவரும் தான் ஆபரேஷன் சிந்தூரை தலைமையேற்று வழி நடத்தினர். பெண்களுக்கு அடிப்படை உரிமைகளை கூட வழங்காத நாடுகள் மத்தியில் ஒரு போரையே நடத்தும் பொறுப்பை பெண்களிடம் இந்தியா வழங்கியது உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. திருமணமான ஹிந்து பெண்கள் நெற்றியில் குங்குமம் வைத்துக் கொள்வது வழக்கம். கணவன் இறந்துவிட்டால் குங்குமம் வைப்பதில்லை. பகல்காமில் ஹிந்துக்களா இல்லையா என்பதை செக் பண்ணிவிட்டு இஸ்லாமிய பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 25 ஹிந்து ஆண்கள் கொல்லப்பட்டனர். இது 25 பெண்களின் குங்குமம் அழிய காரணமாக இருந்தது. எனவேதான் அப்பாவி பெண்களின் குங்குமத்தை அழித்தவர்களை ஒழிப்பதற்காக ஆபரேஷன் சிந்தூர் என பெயர் வைத்தார் பிரதமர் மோடி. இந்திய ராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஆபரேஷன் சிந்தூர் லோகோவில் சிந்தூர் என்கிற வார்த்தையில் உள்ள ஒரு ஓ எழுத்துக்குள் கிண்ணத்தில் இருந்த குங்குமம் சிதறி உள்ளது போல சித்தரிக்கப்பட்டுள்ளதை நாம் கவனிக்க முடியும். ஆபரேஷன் சிந்தூரின் போது பாகிஸ்தான் வான் பாதுகாப்புக்கான சீனாவின் சிஸ்டம் செயல்படவே இல்லை. HQ-9 மற்றும் LY-80, அதாவது HQ-16 ஆகிய வான் பாதுகாப்பு சிஸ்டங்களை சீனாவிடமிருந்து பாகிஸ்தான் விலைக்கு வாங்கி இருந்தது. இந்தியா ஏவுகணைகளை சரமாரியாக செலுத்திய போது சீனா வழங்கியிருக்கும் வான் பாதுகாப்பு சிஸ்டம் அவற்றை கண்டறிந்து தடுத்திருக்க வேண்டும். ஆனால் சீனாவின் சிஸ்டம் செயல்படவில்லை. வழக்கமான சீன ப்ராடக்டுகளாக அவை இருந்தன. இந்திய ஏவுகணைகள் பாகிஸ்தான் ரேடாரில் தெரியவே இல்லை. 2019ஆம் ஆண்டு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடந்தபோது பாலாகோட் மீதான இந்திய தாக்குதலையும் பாகிஸ்தான் ரேடார் கண்டுபிடிக்கவில்லை.
2022 வெடிப்பொருள் நிரப்பப்படாத பிரம்மோஸ் ஏவுகணை வழி தவறி தற்செயலாக தவறுதலாக பாகிஸ்தானில் விழுந்த போதும் பாகிஸ்தான் ரேடார் கண்டுபிடிக்கவில்லை. இப்போது ஆபரேஷன் சிந்தூர் ஏவுகணை தாக்குதலையும் கண்டுபிடிக்கவில்லை. இதிலிருந்து பாகிஸ்தான் எவ்வளவு பலவீனமாக உள்ளது, அந்த நாட்டின் தயார் நிலை எவ்வளவு தரமற்று உள்ளது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். சீனாவை நம்பினால் என்ன ஆகும் என்பதற்கு இவையெல்லாம் சாட்சிகள். பகல்காம் தாக்குதலில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் ஆபரேஷன் சிந்தூரை வரவேற்று நீதி வென்றது என்று தெரிவித்திருக்கின்றனர். பகல்காம் தாக்குதலில் உயிரிழந்த சமீர் குஹாவின் மனைவி சர்போரி குஹா கூறும்போது, இது நடக்க வேண்டிய ஒன்றுதான். பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் மொத்த பாகிஸ்தானும் அழிக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் பகல்காம் போன்ற சம்பவங்கள் மீண்டும் மீண்டும் நடக்கத்தான் செய்யும் என்றார்.
भारत सरकार जब अटैक किए हैं, ऐसा एक नौ घाटी उड़ा के मैं ऐसा नहीं, पूरा होना चाहिए, मतलब पूरा पाकिस्तान को उड़ा देना चाहिए, क्योंकि इसको खत्म नहीं करने से फिर से ये जो इंसिडेंट हुआ था फिर से होगा।
பகல்காமில் கொல்லப்பட்ட சந்தோஷ் ஜக்தாலே என்பவரின் மனைவியான பிரகதி கூறும்போது, அந்த பயங்கரவாதிகள் எங்கள் சிந்தூரத்தை, அதாவது எங்கள் குங்குமத்தை அழித்தார்கள். அவர்களுக்கு இந்த தாக்குதல் பொருத்தமானது. இந்த தாக்குதலுக்கான பெயரை கேட்டதும் நான் அழுது விட்டேன். அரசுக்கு நன்றி. பயங்கரவாதத்தை மோடி முடிவுக்கு கொண்டு வருவார் என்று நம்புகிறேன் என்றார்.
त्याच्यासाठी मी त्यांचे आभार मानेल, कारण त्यांच्या सगळ्या लेकींचं सिंदूर त्या दहशतवाद्यांनी मिटवून टाकलेलं आणि आज त्यांनी तेच नाव दिलं. मला ते नाव वाचल्यानंतर अतिशय डोळ्यात पाणी आलं की त्यांना जाणीव आहे.
பகல்காம் தாக்குதலில் கொல்லப்பட்ட மற்றொருவரான சுபம் துவேதியின் மனைவியான அஷான்யா துவேதி கூறும்போது, என் கணவரின் மரணத்துக்கு பழிவாங்கியதற்காக மத்திய அரசுக்கு நன்றி. இது ஆரம்பம்தான். பயங்கரவாதிகளை முற்றாக ஒழிக்கும் வரை பிரதமர் மோடி நிறுத்த மாட்டார் என்று எனக்கு தெரியும். தீவிரவாத இடங்கள் அனைத்தும் அழிக்கப்படும் என்கிற நம்பிக்கையை அவர் எங்களுக்கு தந்திருக்கிறார் என்றார்.
धन्यवाद करती हूँ उनसे, बहुत thank you कहती हूँ कि उन्होंने मेरे पति की मौत का बदला लिया है। बिल्कुल सर, असली श्रद्धांजलि, और शायद वो आज जहाँ पे भी है, आज वो शायद थोड़ी शांति में होगा।
பகல்காம் தாக்குதலில் உயிரிழந்த குஜராத்தை சேர்ந்த சுமித், அவரது மகன் யதீஷ் பார்மரின் உறவினர் ஒருவர் கூறும்போது, ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை வரவேற்கிறேன். உலகத்திலிருந்து பயங்கரவாதம் அழிக்கப்பட வேண்டும் என்றார்.
हमला किया और हमारी जो बापूजी और मेरा भाई है उनकी दिव्य आत्मा को शांति मिलेगी।
இதற்கு மத்தியில் டெல்லியில் நேற்று நடைபெற்ற எல்லை சாலைகள் அமைப்பின் ஸ்தாபன தின நிகழ்ச்சியில் பேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், நமது முப்படைகள் எடுத்த நடவடிக்கையை உலக நாடுகள் பார்வையிட்டன. மிக கவனமாக அந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. பயங்கரவாதிகளின் முகாம்கள் மட்டுமே அழிக்கப்பட்டன. இதற்காக முப்படையினருக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார்.
सिविलियन पॉपुलेशन को जरा भी प्रभावित न होने देने की संवेदनशीलता भी हमारी सेना ने दिखाई है।
आतंकियों के हौसले पस्त करने के उद्देश्य से यह कार्रवाई इंफ्रास्ट्रक्चर तक ही सीमित रखी गई है। मैं पुनः हमारे आर्म्ड फोर्सेस के शौर्य को मैं नमन करता हूं।
ஆபரேஷன் சிந்தூர் அதிரடிக்கு பிறகு ஜனாதிபதி திரௌபதி முர்முவை சந்தித்த பிரதமர் மோடி தாக்குதல் விவரங்களை எடுத்துரைத்தார். இந்த நடவடிக்கைக்காக பாதுகாப்பு படையினருக்கும் அவர்களுக்கு முழு சுதந்திரம் அளித்த பிரதமருக்கும் ஜனாதிபதி பாராட்டு தெரிவித்தார். பல்வேறு நாடுகளில் பாதுகாப்பு ஆலோசகர்களுக்கு விளக்கம் அளித்த தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், பாகிஸ்தானுடன் பதற்றத்தை அதிகரிக்க வேண்டும் என்பது எங்கள் நோக்கம் இல்லை. ஆனால் பாகிஸ்தான் பதில் தாக்குதலில் இறங்கினால் பதிலடி கொடுக்க இந்தியா தயாராக இருக்கிறது என்று விளக்கினார். அதே நேரம் பாகிஸ்தான் அரசு தொலைக்காட்சியான PTVயில் உரை நிகழ்த்திய அந்நாட்டு பிரதமர் ஷாபாஸ் ஷெரீப், நேற்று அதிகாலை ஒரு பெரும் தவறை புரிந்துவிட்டது இந்தியா, அதற்கான விலையை அந்நாடு கொடுத்தாக வேண்டும் என்று எச்சரித்திருக்கிறார்.
भारत ने जारियत करके जो फाश गलती की, उसका खमियाजा अब उसे ज़रूर भुगतना होगा। शायद वो समझ बैठे थे कि हम पीछे हट जाएंगे।
ஜியோ நியூஸ் தொலைக்காட்சியில் பேசிய பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் குவாஜா ஆசிப், நாங்கள் இந்திய பொதுமக்களை தாக்க மாட்டோம், ராணுவ நிலைகள் மீது மட்டுமே தாக்குதல் நடத்துவோம் என்றார். இதே குவாஜா ஆசிப் CNN தொலைக்காட்சிக்கும் பேட்டி வழங்கினார். CNN தொலைக்காட்சியில் அவரை பேட்டி எடுத்த பெண்மணி, இந்திய விமானங்களை தாக்கி அழித்திருப்பதாக உங்கள் தரப்பில் பல தகவல்கள் வருகின்றன, அவற்றுக்கு என்ன ஆதாரம் என்று கேட்க, உடனே குவாஜா ஆசிப், நாங்கள் அவ்வாறு கூறவில்லை, சில சமூக ஊடகங்கள் தான் அவ்வாறு தெரிவித்து வருகின்றன, அந்த சமூக ஊடகங்கள் கூட இந்தியாவை சார்ந்தவைதான் என்று பதிலளித்தார்.
Pakistan claims it shot down 5 Indian Air Force jets and a drone, as I understand it. India says there's no evidence of that, no proof. Can you provide more detail? And is this the response that your army spokesman threatened, or is there further action to come? Let's start with this very specific allegation of 5 fighter jets shot down. Where's the evidence for that, sir?
It's all over the social media, on Indian social media, not on our social media. The debris of these jets fell into Indian occupied Kashmir.
But
And it's all over Indian media today.
you're the defense
And they
இதிலிருந்து இந்திய போர் விமானங்கள் தாக்கப்பட்டதாகவும் தகர்க்கப்பட்டதாகவும் கூறப்படுகிற செய்திகள் பொய் என்று நிரூபணம் ஆகியிருக்கிறது. இதற்கு மத்தியில் ஆபரேஷன் சிந்தூர் நிறைவடைந்தாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாடு முழுவதும் 200 விமானங்களின் சேவை வரும் 10ஆம் தேதி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளது.
ஸ்ரீநகர், லே, அமிர்த்சர், சண்டிகர் உள்பட 18 விமான நிலையங்கள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன. ஜம்மு, பதான்கோட், ஜோத்பூர், ஜெய்சால்மர், ஷிம்லா, தரம்ஷலா விமான நிலையங்களிலும் விமான சேவை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் வழியாக செல்லும் 7 சர்வதேச விமான சேவை நிறுவனங்கள் தங்களது பயணங்களை ரத்து செய்துள்ளன. இதற்கிடையில் பாகிஸ்தான் வான்வெளியை தங்களது விமானங்கள் பயன்படுத்தாது என சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் விமான நிறுவனமும் நெதர்லாண்ட்ஸை சேர்ந்த KLM airlines நிறுவனமும் அறிவித்துள்ளன. இப்போதைக்கு அதிரடி நடவடிக்கை முடிவுக்கு வந்துவிட்டது. இது மேலும் தொடருமா இல்லையா என்பது பாகிஸ்தான் நடந்து கொள்வதை பொறுத்தது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.